Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம 3 வகையான ஹெல்த்தியான குட்டீஸ்க்கான லட்டு ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பாசிப்பயிர் வச்சு சூப்பராக ஒரு டேஸ்டியான லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு ஏதாவது ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு பாசிப்பயிர் எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவு வறுபட்டால் போதுங்க. நீங்கள் வறுக்கும்போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா தான் பாசிப்பயிர் நல்லா மணமாக வெந்து வரும். இது போல் நல்லா வறுத்து வந்த பிறகு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. பொடி பண்ணும்போது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவு வர்றது வரைக்கும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இனிப்புக்காக இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒயிட் சுகரே சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் பாசிப்பயிர் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுடரை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிறேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாக இருக்குங்க. நீங்கள் கை வச்சு கிளறிடக்கூடாது. இது போல் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிறது போல் கிளறி விட்டுடலாங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா பாலோ சுடுதண்ணியை கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பால் சுடுதண்ணியெல்லாம் சேர்க்கும்போது அந்த லட்டு அதிக நாள் வச்சு சாப்பிட முடியாது, சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிடுற மாதிரி ஆயிரும். இதுவே இப்படி நெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா 1-2 நாள் சேர்த்து வச்சு கூட சாப்பிட்லாங்க. நெய் சேர்த்துட்டு கைவிடாமல் பிணைஞ்சிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இது போல் நல்லா லட்டு பிடிக்கிற சேஃபுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஒரு லட்டுக்களை பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் நட்ஸு வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி திராட்சை எது வேணால் சேர்த்துக்கலாங்க, அது உங்களோட விருப்பம். பால் சுடுதண்ணியெல்லாம் சேர்த்து செய்யும்போது சீக்கிரமாக லட்டு காலி ஆயிற மாதிரி சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடணுங்க. அடுத்ததாக நம்ம தேங்காய் வச்சு சூப்பராக ஒரு லட்டு ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதுவும் குழந்தைகளுக்கு ரொம்பவே சத்தானது, டேஸ்டானதும் கூட. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க.
நெய் நல்லா உருகி வந்ததுக்கு பிறகு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் துருவலை நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக வருங்க. தேங்காய் துருவுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு அப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் எல்லா பக்கம் படுறது போல் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. தேங்காயெலாம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக வெந்து வரணுங்க. அந்த அளவு வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம 1 கப் தேங்காய் அளவுக்கு 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. இந்த பால்லையே நல்லா தேங்காய் வெந்து வரட்டும். இது போல் வெந்துட்டு இருக்கும்போதே இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது நல்லா இந்த லட்டு மணமாக இருக்குங்க. பால்லையே வெந்து நல்லா சுண்டி வந்துடணுங்க. அந்த அளவு நல்லா வெந்து வரணும். இப்போ இனிப்புக்காக இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 3/4 கப் அளவு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். நம்ம தேங்காய் 1 கப் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா நாட்டு சர்க்கரையோட அளவு ஒரு 3/4 கப் அளவு போதுமான அளவாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 கப் தேங்காய்க்கு 1 கப் சர்க்கரையை கூட எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் நல்லா சுண்டி வரணுங்க. அந்த அளவு வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ அதில் இருக்கிற பாலெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு இது போல் வருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வரது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு பிறகு கையில் ஏதாவது நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வேணால் ரவுண்ட் ஷேப்பில் எப்படி வேணால் பிடிச்சிக்கலாங்க. எல்லா லட்டுக்களையும் முழுமையாக இது போல் ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சுக்கலாங்க. இது நீங்கள் 2-3 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம அரிசி மாவு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அரிசி மாவு லட்டு செய்கிறதுக்கு 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. அதை ஒரு பேனை சூடாக்கிட்டு அதில் கொட்டிக்கலாம்.
அரிசி மாவை பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு பச்சரிசி மாவு தாங்க. நீங்கள் இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு அல்லது எந்த மாவாக இருந்தாலும் சரி, பேக்கெட்களில் நீங்கள் கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுற மாவு எந்த மாவாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்வீட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த மாவு வாங்குனீங்க அப்படின்னாலும் இது போல் நல்லா வறுத்துட்டு சேருங்க. அதுக்கு பிறகு அரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு அரை கப் அளவு சர்க்கரை எடுத்துகிட்டு கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த சர்க்கரையை நம்மளோட அரிசி மாவுலேயே சேர்த்துக்கலாங்க. இனிப்பெல்லாம் உங்களுக்கு தகுந்தா போல் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவே கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இப்போ டெசிகேட்டட் கோகோனட் 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாங்க. அதாவது வறுத்த தேங்காய் துருவல். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை அப்படின்னா தேங்காய் துருவலை நல்லா ட்ரையாக வறுத்துட்டு இது போல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவு மாவுக்கு ஒரு கப் அளவு பால் சேர்த்துட்டு நல்லா வேகிறது மாதிரி கிளறி விட்டுறலாங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது போல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நட்ஸு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பாதாம், திராட்சை இந்த மாதிரி நட்ஸு சேர்த்துட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததையும் நல்லா பிணைஞ்சு விட்டுறலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுறலாம். பிணைஞ்சு விட்டுட்டு இனி கையில் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு நெய்யோ அல்லது ஆயிலோ ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லட்டு ஷேப்புக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. எல்லா மாவையும் நல்லா லட்டு ஷேப்புக்கு பிடிச்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக டெசிகேட்டட் கோகோனட் தூவி விட்டிங்கன்னா நம்மளோட லட்டு சூப்பராக தயாராகிரும். இந்த 3 ஹெல்த்தியான லட்டுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய நிறைய இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள்.